Hi friends, welcome to Village Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி ரசம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. தக்காளி ரசம் செய்கிறதுக்கு மூணு பல் போல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஆஃப் டீஸ்பூன் பெப்பர் தூள், டூ டீஸ்பூன் ஜீரகம். பெப்பர் இருந்துச்சுன்னா பெப்பர் தூள் சேர்த்துக்குங்க, இல்லை குருமிளகு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் புளி ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நம்ம நல்லா கரைச்சி புளியை மட்டும் எடுத்து போட்டு புளி கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு பழமான தக்காளி, மல்லித்தழை இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன் புளியோட ஒன்றா. இப்போ கடாய் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் போல் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் இப்போ ஹீட் ஆனதும் ஆஃப் டீஸ்பூன் கடுகு, இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த விழுது, பூண்டு பூண்டு ஜீரகம் அதெல்லாம் அரைச்சி வச்சுருந்தேன் அந்த விழுது சேர்த்து அது கூட நாலு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு மிதமான சூட்டில் லைட்டாக வணக்கி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி ரசங்கிறனால புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், குருமிளகுத்தூள் வந்து ஆஃப் டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து கிளறி விட்டுருங்க. கடைசியாக கொஞ்சமாக வெந்தயத்தூள், அவ்வளோதான். இப்போ கடைசியாக வெள்ளை இருந்தால் வெள்ளை நுணுக்கி போட்டுருங்க கொஞ்சமாக. அப்படி இல்லை எனக்கு வெள்ளை டேஸ்ட் எனக்கு பிடிக்காது வேணால் வெள்ளை தேவைப்பட்டால் போட்டுக்கங்க, இல்லாட்டி வேணாம்.
Yeah, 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 yeah,
இப்போது சைட்லாம் நுர வந்துருச்சு. ரசம் வைக்கிற தக்காளி ரசமாக இருந்தாலும் சரி, புளி ரசமாக இருந்தாலும் சரி, நுர வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க விடக்கூடாது.
yeah,
அவ்வளோதான். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு.
yeah, yeah,
இப்போ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வில்லேஜ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.